Hi friends, வணக்கம் and welcome to Subhashini Boopalan Vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரிப் vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ரோட் ட்ரிப் தான் போக போகிறோம். எந்த ஊருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிகாகோவிலேருந்து ஒரு 6 ஹவர்ஸ் ட்ரைவில் தான் இருக்குது. மினியாபாலிஸ் போக போகிறோம். இது வந்து மினசோட்டா அப்படின்ற ஸ்டேட்டில் இருக்குது. மினியாபாலிஸ்க்கு எதுக்கு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, mall of America தான் போயிட்டு சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக தேவையான லக்கேஜ் எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சாச்சு. ஸோ சாப்பிட்றதுக்கு எல்லாமே வந்து திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இப்போ சிகாகோவில் பார்த்தீங்கன்னா winter டைமு, செம்ம வெதர் வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்குது. அதனால் நாங்கள் வந்து டக்குன்னு ஒரு ட்ரிப்பு, இப்போ லாங் வீக்கெண்ட்லாம் வந்துச்சு இல்லையா, அதில் வந்து ஒரு ட்ரிப்பு வந்து போயிட்டு உடனே ஒரு 2-3 டேஸ்க்குள்ளே போயிட்டு வர மாதிரி இருக்கிறது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் mall of America போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருந்தோம். ஃப்ளைட்டு அந்த மாதிரி போகணுன்னா நம்ம முன்னாடியே வந்து புக் பண்ணணும். ஸோ இது வந்து நாங்கள் சடன் பிளான் தான். வின்டரில் எப்படியாவது ஒரு சின்னதாக ஒரு ட்ரிப்பாவது போயிட்டு வந்துடணும், இல்லைன்னா ரொம்பவே வந்து லைஃப் போர் அடிக்க ஆரம்பிச்சிரும். வின்டரில் எங்கேயும் வெளில டோர் விட்டே வந்து வெளியே வர முடியாது. ஸோ அதனால் வந்து இந்த mall of America வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இன்டோர் தான். அதனால் நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனை கிடையாது. தீம் பார்க்கு அந்த மாதிரி நிறையா உள்ளே வந்து இருக்குது. ஸோ நம்ம வந்து நேரில் போயிட்டு எப்படி இருக்குது, என்னென்னலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். உங்களுக்குமே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், இந்த மாதிரி தீம் பார்க்கே எப்படி வந்து இன்டோரில் வந்து வச்சுருக்காங்க அப்படின்லாம் வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம ஆன் the வேல தான் இருக்கோம். நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா ப்ரெட்டு பீனட் பட்டர் வச்சு எடுத்துக்கிட்டேன். அது கூடயே வந்து நட்டல்லாவும் பாதி வந்து நட்டல்லா போட்டு எடுத்துக்கிட்டேன், பாதி வந்து பீனட் பட்டர் போட்டு ப்ரெட்டில் எடுத்துக்கிட்டேன். ஸோ கிட்ஸுக்குமே வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நாங்கள் வெதர் செக் பண்ணிட்டு தான் கிளம்புனோம். நாங்கள் வந்து மினியாபாலிஸில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தோமே தவிர போகிற வழியில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யோசிக்கலை. பாதி தூரம் வரைக்கும் கொஞ்சம் பரவாயில்லையா இருந்துச்சு. ஒரு 12 o'clock கிட்ட ஆகும்போது பார்த்திங்கன்னா செம்மையாக ஸ்னோ வந்து ஃபால் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸ்னோஃபால் ரொம்ப ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருந்துச்சு. நாங்கள் ஹைவேஸில் போக ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு ஸ்னோஃபாலு. யூஸ்வலாகவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்னோ போடும்போது நாங்கள் வெளியே வந்து மோஸ்ட்லி போக மாட்டோம். முக்கால்வாசி க்ராசரி அது எல்லாமே வந்து 1 வீக்குக்கு அப்படி தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் ஸ்டாக் பண்ணி வச்சுப்போம். ஏன்னா வந்து ஸ்னோவில் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப சேஃபுமே கிடையாது. பட் நம்ம இந்த வாட்டி கிளம்பியாச்சு. கிளம்பும் போது வெதர் நல்லா தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து 7:30க்கு அப்படி கிளம்புனோம். ஒரு 2 o'clock அப்படி அங்கே ரீச் ஆகுற மாதிரி இருந்துச்சு, 1:30 2 o'clock. But போகிற பக்கம் பார்த்தா செமையாக வந்து லேட் ஆகும்னு தோணுச்சு எங்களுக்கு.
வெளியில் வந்து இது ஹைவேஸ் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து இங்கே க்ளீன் பண்ணுறதுக்கும் வரமாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்னோஃபால் இருக்கும் போது கொஞ்சம் நேரம் கழித்து ஸ்னோலாம் வந்து ஸ்டாப் ஆகும்போது தான் வந்து அந்த சால்ட்டெல்லாம் போட்டுட்டு க்ளீன்லாம் வந்து பண்ணுவாங்க. இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா 3 o'clock காட்ட ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா வந்து ஃபுல் டிராஃபிக் அண்ட் ஆல்சோ எங்களால் அந்த ஹைவேஸ்க்கான ஸ்பீட்லேயும் போக முடியல. நாங்கள் வந்து 40 மைல்ஸ் அந்த மாதிரியான ஸ்பீடில் தான் வந்து போய்கிட்டு இருந்தோம். அதுக்குன்னு ரொம்பவும் ஸ்லோவாகவும் போக முடியாது. ஏன்னா மற்ற வண்டிலாம் வந்து ஃபாஸ்ட்டாக தான் வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், எதிர்க்க ஒன்றுமே வந்து விசிபிலிட்டியே கிடையாது. ஒரு கொஞ்சம் தூரம் வரைக்கும் தான் தெரியுது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒயிட் ஆகிடுச்சு. அந்த ஸ்னோ போடுற வேகமும் பாருங்களேன், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக விழுதுன்ட்டு. பயங்கரமான ஒரு புயல் மாதிரி தான் இருந்துச்சு. எப்படியோ வந்து இதை கடந்து வந்துட்டு நாங்கள் லஞ்சு சாப்பிட்றதுக்காக ஒரு இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணோம். ஆக்சுவலி அங்கே எங்கேயுமே வந்து ஸ்டாப் பண்ணவே முடியல. அந்த இடத்த ஃபுல்லாக நாங்கள் ஸ்ட்ரெச் ஃபுல்லாக நாங்கள் போயிட்டு மாலுக்கு முன்னாடி நாங்கள் mall of America போகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவருக்கு முன்னாடி ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிவிட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்திருக்கோம். நம்ம இப்போ சாப்பிட வந்திருக்க கடை பேர் வந்து டென்னிஸு. இங்கே வந்து சிக்காகோலையுமே இருக்குது இந்த ஷாப்பை. நாங்கள் அடிக்கடி இங்கே வந்து சாப்பிடுவோம் எப்போயாவது போர் அடிக்குது அப்படின்னா. இங்கே பார்த்தீங்கன்னா பேன் கேக்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி சாலட் பவுலு அது எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய குவான்டிட்டியும் தருவாங்க. நாங்கள் முதல்லலாம் வந்து எங்களுக்கு குவான்டிட்டி எவ்வளோ வரும்னு தெரியாமல் நிறையா ஆர்டர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஐட்டம் ஆர்டர் பண்ணாலே எல்லாருமே வந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தது ஷேர் பண்ணிவிட்டு. ஸோ எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா மதர் தெரசாவோட ஒரு சூப்பரான கோட் இருந்துச்சு. Life is an adventure, dare it அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாவே எங்களுக்கு இந்த இடம் வர வரைக்கும் அப்படி தான் இருந்துச்சு. இப்போ நம்ம மினசோட்டாக்குள்ளே வந்தாச்சு. அப்படியே வந்து mall of America நம்மளுக்கு தெரியுது பார்த்தீங்களா? பாருங்க, இங்கெல்லாம் வந்து சுத்தமாக ஸ்னோ வந்து ஸ்னோஃபால் கிடையாது. நல்லா க்ளீன் பண்ணி ரெடியாக வந்து இருக்குது. அந்த ரோடு எல்லாமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. கரெக்டாக அந்த ஒரு ஸ்ட்ரெச்சு மட்டும் செம மோசமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து ரொம்பவே வந்து பயங்கரமாக தான் இருந்துச்சு, த்ரில்லாக. ஸோ இப்போ வந்து நம்ம mall of America வந்தாச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் mall of America. நம்ம வந்து இப்போது காரை வந்து பார்க் பண்ணிவிட்டு இப்போ மால்குள்ளே போகலாம். இந்த mall of America வோட பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஐக்கியாவுமே இருந்துச்சுங்க. ஐக்கியா சும்மாவே வந்து பெருசாக தான் இருக்கும் பில்டிங்கு. எனக்கு என்னமோ இங்கே இருக்கிற ஐக்கியா இன்னுமே வந்து ஒரு ரொம்ப பெரிய பில்டிங்காக இருந்துச்சு. அந்த மாலுக்கு ஈக்குவலாக அந்த சைடு வந்து பெரிய பில்டிங்காக இருந்துச்சு ஐக்கியா.
ஸோ இப்போ நம்ம mall of America கிட்ட வந்தாச்சு. உள்ளே போக போகிறோம். நாங்கள் பார்த்திங்கன்னா ஜாக்கெட்லாம் வந்து ஹெவியாக போட்டுக்க வேணாம்னு சொல்லிட்டு எல்லாருமே ஹெவியாக ஒரு ஸ்வெட்டர் மாதிரி தான் வந்து திக்காக போட்டுட்ருக்கோம். ஆனாலுமே வந்து பார்க்கிங்லேருந்து உள்ளே நடந்து போகிறதுக்குள்ளே சரியான குளிர். இந்த ஊருக்காரங்களே வந்து ஜாக்கெட் போட்டுட்டு வேக வேகமாக ஓடிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து சரின்னு சொல்லிட்டு ஸ்வெட்டர் போட்டுக்கிட்டு ஏதோ இப்போ நடந்து போய்கிட்டு இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா mall of America கூடயே வந்து மேரியாட் ஹோட்டலுமே வந்து சேர்ந்துருக்கும். அதுக்கு உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு கனெக்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஹோட்டலில் நம்ம ஸ்டே பண்ணோன்னா அங்கேருந்து அப்படியே வந்து mall ஆக்சஸும் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். பட் ரொம்பவே எக்ஸ்பென்சிவாகவும் இருக்கும் இங்கெல்லாம் வந்து ஸ்டே பண்ணணுன்னா.
Hello, welcome to Mall of America.
<laughs>
அவன் கையை பிடிங்க, கையை கிய ஏதாச்சும்.
இந்த mall of America பார்த்தீங்கன்னா மினசோட்டான்ற ஸ்டேட்டில் மினியாபாலிஸ் அண்ட் செயின்ட் பால் அப்படின்னு சொல்லிட்டு 2 சிட்டிஸ் இருக்குது. இந்த 2 சிட்டிஸை வந்து ட்வின் சிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த 2 சிட்டிஸ்க்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த mall வந்து இருக்குது, mall of America வோடது. இந்த mall தான் வந்து யூஎஸ்லேயே வந்து லார்ஜஸ்ட் ஷாப்பிங் mall அப்படின்ட்டு இருக்குது. அதே மாதிரி வெஸ்டர்ன் ஹெமிஸ்பியர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த mall தான் largest mall. பட் வேர்ல்டு லெவலில் பார்த்தீங்கன்னா இது 12th largest shopping mall அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதோட ஒரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாலில் மெயினான அட்ராக்ஷன் வந்து இந்த நிக்கலோடியன் யூனிவர்ஸ் தீம் பார்க் தான். இதில் எல்லா ரைட்ஸுமே இருக்குங்க. பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ரோலர் கோஸ்டர்லேருந்து இந்த மாதிரி ஜெயண்ட் வீல்லேருந்து நிறைய ரைட்ஸ் இருந்துச்சு. இங்கே winter டைம்லலாம் நம்ம வந்து தீம் பார்க்லாம் போகவே முடியாது. ஸோ இன்டோர் வாட்டர் பார்க் அந்த மாதிரியானது தான் வந்து இங்கே நிறையா இருக்கும். பட் தீம் பார்க் போகணும் அப்படின்னா வந்து நம்மளுக்கு சான்ஸே கிடையாது winter இல். அதுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு இன்டோர் தீம் பார்க் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த mall of America வில் நீங்கள் இந்த அட்ராக்ஷன்ஸ் எல்லாம் சுற்றி பார்க்கணுன்னா அவங்களோட வெப்சைட்லேயே போயிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அவங்களதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த அட்ராக்ஷன் பண்டில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெப்சைட்டில் இருக்கும். இப்போ 3 அட்ராக்ஷன்ஸ் வேணுமா இல்லை 2 அட்ராக்ஷன்ஸ் வேணுமா அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. 3, 4, 5 பேக் அட்ராக்ஷன்ஸ் பண்டில் இருக்குது. இப்போ 3 பேக் அட்ராக்ஷன் பண்டில்னு பார்த்தீங்கன்னா $80, 4 பேக் அட்ராக்ஷன் பண்டில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா $90, அப்புறம் 5 பேக் அட்ராக்ஷன் பண்டில் வந்து $100 per person நான் சொல்கிறேன். ஸோ ஒரு பர்சனுக்கு அந்த ரேட் ஆகுது. ஸோ நம்ம எவ்வளோ நாள் தங்க போகிறோம், எந்த மாதிரி நம்ம வந்து பசங்களுக்கு என்னென்னலாம் பிடிக்கும் அப்படின்றத வச்சு நம்ம அந்த அட்ராக்ஷன் பண்டிலை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வேறு அட்ராக்ஷன் அங்கே போயிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சுன்னா நம்ம போயிட்டு அங்கேயே கூட பே பண்ணிவிட்டு நம்ம அப்படியே அந்த அட்ராக்ஷனை வந்து ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஒன்றும் கிடையாது. நம்ம பண்டிலாக வாங்கும் போது நம்மளுக்கு தனித்தனியாக வாங்குறத விட கொஞ்சம் சேவ் ஆகும். ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி வாங்கிக்கிட்டோன்னா ஈஸியாக இருக்கும்.
ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்தந்த தீமுக்கு ஏற்ற மாதிரி நிறைய கிஃப்ட் ஷாப்புமே இருந்துச்சு. ஸோ கிட்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால் ஃபுல்லாக அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதே மாதிரி நாங்கள் டிக்கெட்ஸ் வாங்கிறதுக்கு தான் இப்போ உள்ளே வந்திருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து அந்த நிக்கலோடியனோட டாய்ஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்கறதுக்குமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பட் நாங்கள் எதுவுமே வாங்கலை, ஜஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து டிக்கெட்ஸ் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒன் ஆஃப் the attraction தான். இது வந்து கிளைம் ஜோனு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சின்ன குட்டி குட்டியாக தெரியுறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து கிளைம் பண்ணி மேலே போயிட்டு இப்போ கீழே இறங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அட்ராக்ஷனும் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம அதுக்கு கூட பே பண்ணிவிட்டு நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நிக்கலோடியன் யூனிவர்ஸ் வந்து டிஃபால்ட்டாக உங்களுக்கு ஒரு அட்ராக்ஷனாக வந்து இருக்கும் இந்த பண்டிலில். ப்ளஸ் அது கூட நீங்கள் டயர் ஏ இல்லை டயர் பியோட அட்ராக்ஷனை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து டயர் ஏல ஒரு செட் ஆஃப் அட்ராக்ஷன்ஸ் இருக்கும், அப்புறம் டயர் பியில் ஒரு செட் ஆஃப் அட்ராக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதிலேருந்து ஈச் ஒன் ஒன் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் வந்து என்ன செலக்ட் பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, டயர் ஏல வந்து sea life செலக்ட் பண்ணியிருந்தோம். டயர் பியில் வந்து 5D shark attack அந்த இது வந்து செலக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு sea life தான் வந்து போய் பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிக்கலோடியன் யூனிவர்ஸ் வந்து ரொம்பவே வந்து பெருசு. ஸோ அது வந்து நம்ம வந்து இங்கே போயிட்டு உள்ளே போகிறதுக்கே வந்து 3, 3:30 கிட்ட ஆயிடுச்சு. நம்ம வந்து அப்போ ஸ்டார்ட் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம் 6 to 7 hours. உடனே போயிட்டு நம்ம தீம் பார்க்கில் வந்து விளையாட முடியுமானா முடியாது. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து 9 o'clock வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால் நாங்கள் என்ன பிளான் பண்ணோம்னா, நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நிக்கலோடியன் யூனிவர்ஸ் போய்க்கலாம். பட் இந்த சின்ன சின்ன அட்ராக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நம்ம இப்போ இன்றைக்கி ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நாங்கள் 2 நாள் ஸ்டே வந்து இங்கே போட்டிருக்கோம். பக்கத்தில் இருக்க ஹோட்டலில் ஹில்டனில் வந்து புக் பண்ணியிருக்கோம். அதனால் ஸோ நாங்கள் வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தோன்னா, இன்றைக்கி வந்து இந்த 5D show அப்புறம் வந்து sea life இதெல்லாம் வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ சீ லைஃப்பில் போயிட்டு நம்ம வந்து சொல்லணும், இந்த மாதிரி நாங்கள் இந்த பண்டிலில் டயர் ஏ அட்ராக்ஷனில் sea life நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோன்னு தான் அவங்க மார்க் பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு உள்ள என்ட்ரன்ஸ் வந்து விட்டுருவாங்க. நம்ம உள்ளே போயிட்டு இப்போ சுற்றி பார்க்கலாம். யூஸ்வலாக இந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பிக்சர் வந்து எடுத்து கொடுப்பாங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம அந்த பிக்சர் பார்த்துட்டு வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம். அப்படி சப்போஸ் நம்மளுக்கு வேண்டாம்னா வந்து நம்ம போயிடலாம். ஸோ அந்த மாதிரி தான் இங்கேயுமே வந்து ஒரு ஸ்க்ரீன் வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம பிக்சர்ஸ் வேணும்னா நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே ஒருத்தவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம என்டர் ஆயாச்சு. நம்ம அப்படியே வந்து ஒவ்வொரு ஃபிஷ்ஷு, அனிமல் இங்கே என்ன நல்லா இருக்குது. ஸோ பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது ஜூவும் போக முடியாது. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த மாதிரிலாம் கூப்பிட்டு வந்தோன்னா தான் வந்து கொஞ்சமாவது அவங்களுக்கு கொஞ்சம் அவங்களுக்குமே ஒரு என்டர்டெய்னிங்காக இருக்கும். ஸோ அதுக்காகவே தான் வந்து நாங்கள் sea life வந்து இந்த வாட்டி செலக்ட் பண்ணியிருந்தோம்.
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அந்த டேர்ட்டில் அந்த மாதிரி பசங்களுக்கு மெயினாக அந்த ஃபிஷ்ஷு அதெல்லாம் பார்க்கறதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதையும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த aquariumலலாம் பார்த்தீங்கன்னா நிறையா அந்த ரியலிஸ்டிக்காக நிறையா வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து க்ளீனாக நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஃபிஷ்ஷோட பற்றின ஃபேக்ட்ஸு எல்லாமே வந்து இருக்கும். ஸோ கிட்ஸுக்குமே வந்து அதை படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஜாலியாக வந்து தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ நடு நடுவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் இருக்கும். நம்ம இந்த க்ரால் பண்ணி கீழே போயிட்டு நம்ம அந்த இடத்துல நின்றுட்டு கிட்ட போயிட்டு நம்ம அந்த ஃபிஷ்ஷு அங்கே இருக்கிற குட்டி குட்டி அனிமல்ஸு அதெல்லாம் வந்து பார்க்கலாம். ஸோ மிருத்து நாங்கள் தான் போயிட்டு பார்த்துட்ருக்கான். ரேயானை வந்து ரேயானுக்கும் தூக்கி காட்டிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக வந்து பார்த்துட்டு இருந்தாங்க.
ஐயா, ஒரே சிரிப்பு தான் இருக்கு.
தூக்கி காட்டிட்டாங்க.
ரேயான் இங்க பாரு மிருத்துன்.
குனிஞ்சு வா.
நம்ம போகிற வழியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி வாட்டர் ஃபால்ஸ் அந்த மாதிரிலாம் கூட இருந்தது. அதில் ஒரு பியூட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பாறை மேலே நல்லா கவனித்து பாருங்கள். அனிமல்ஸு இந்த லிசார்டு அதெல்லாம் நடந்து போகிற மாதிரிலாம் தெரியுது பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து நிஜம் கிடையாது, எல்லாமே வந்து இல்யூஷன் மாதிரி தான். அங்கே வந்து லைட் தான் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு லிசார்டு வந்து எட்டி பார்க்குற மாதிரிலாம் இருக்குது பாருங்கள். ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு தண்ணி தான் அங்கே ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா திடீர்னு லைட்டு அதெல்லாம் வந்து வரவே அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு, ஓ ப்ரொஜெக்ஷன் மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நேச்சுரலாக இருந்துச்சு.
பாய்சன் அது.
ஸ்பெக்கல்டு ஃப்ராக்.
பாய்சன் ஆடாது.
டச் பண்ணா பாய்சன். டச் பண்ணா பாய்சன். ஏன்னா கலர்ஃபுல்லா பிரைட்டா இருக்கு.
அப்பா,
கலர்ஃபுல் பிரைட் வந்தா வந்து பாய்சனஸ்.
அம்மா,
ஸ்னேக்.
ஸ்னேக் பாபு என்னது இது?
ஏய், அப்படிலாம் கையெல்லாம் வைக்க கூடாது ரேயா.
இது வரைக்குமா?
கடிச்சு விட்டுரும். இங்க பாரு பாக்குது. ஃப்ராக். வாடா ரேயான் கம். என்னங்க கரெக்டா தான் சொல்லிருக்காங்க. பாய்சன் டார்ட் ஃப்ராக்னு தான் போட்டிருக்கு. பாய்சன் டார்ட் ஃப்ராக் அது பாய்சன் அதுலயே போட்டு.
ஸோ அங்கே ஒரு இடம் இருந்துச்சு பார்த்தீங்களா, உள்ளே போயிட்டு பார்க்குற மாதிரி. இங்கே ஒரு இடம் இருந்துச்சு. பட் நான் என்ன பார்த்தேன்னு பாருங்கள். இது பேர் வந்து க்ரீன் ட்ரீ மானிட்டரு. பார்க்கறதுக்கு பாம்பும் ஓணானும் கலந்தா மாதிரி இருந்துச்சு. பார்க்கவே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. பட் இந்த பசங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு பயமே இல்லைங்க. அங்கேயே தான் போயிட்டு நின்றுட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு சிட் அவுட் ஸ்பேஸ் மாதிரி இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆலிகேட்டரோட ஸ்கல்லு அந்த மாதிரிலாம் வந்து வச்சுருந்தாங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சர் நோட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நோட்ஸ்லாம் கூட அங்கே ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சரோட நோட்ஸ் மாதிரி. இனிமேல் நம்ம பார்க்க போகிறது தான் வந்து தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த டனல் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னா சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து ரொம்ப கிட்டையே வந்து போச்சு. அதுவும் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபிஷ்ஷஸ் வந்து நான் பார்த்தேன். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டர்ஜன் லேக் அப்படின்னு சொல்லிட்டுன்ற இடத்துல இருக்கிற ஃபிஷ்ஷஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இந்த ஃபிஷ்ஷெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. அந்த என்ன சொல்கிறது, அதோட எலும்பே வந்து தெரியுது பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபிஷ்ஷு. இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. அதே மாதிரி ஒவ்வொரு ஃபிஷ்ஷுமே வந்து நல்லா க்ளோஸராக வந்துச்சு. ஸோ நல்லாவே வந்து அதை நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். பசங்களுக்குமே வந்து ரொம்ப பிடிச்சது இதை வந்து இவ்வளோ கிட்டலாம் வந்து பார்த்தது.
அது வந்து கேட்ஃபிஷ் மாதிரி.
மஸ்டாஷா வீடியோ எடுத்துலாம் போட்டு.
யூஸ்வலாக aquariumலலாம் நம்ம பார்க்குறத விட இந்த மாதிரி பார்த்தோன்னா தான் அதோட எக்ஸ்பீரியன்ஸே வேறு லெவலில் இருக்கும். ஸோ மிருத்துனுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கூபா டைவிங் அதெல்லாம் வந்து அவனுக்கு ரொம்ப இஷ்டம். பட் அவன் வந்து இன்னும் சின்ன பையன் அப்படின்றதுனால அவனை வந்து எதுலேயுமே வந்து நம்மளுக்கு விட முடியாது. அதுவும் இல்லாமல் அவனுக்கு அந்த ஏஜும் கிடையாது. நாங்கள் லாஸ்ட் டைம் வந்து மெரைன் கிங்டம் போயிருந்தோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூபா டைவிங்லாம் இருந்தது. பட் அவனுக்கு வந்து அவன் அலோடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதனால் அவன் ரொம்ப ஃபீல் பண்ணான். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஏதாவது போகிறோம் அப்படின்னா ஸ்கூபா டைவிங்லாம் இருந்துச்சுன்னா அந்த அந்த டைம் வந்து அவனுக்கு போய் கண்டிப்பாக காட்டணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப ஆசை. ஸோ இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு இந்த ஃபிஷ்ஷு. நம்மளுக்கு நிஜமாவே என்னமோ கடலுக்கு அடியில் நின்றுட்டு நம்மளுக்கு பார்க்குற மாதிரி தாங்க இருந்துச்சு. நான் வந்து எக்ஸாஜரேட்லாம் பண்ணி சொல்லலை, நிஜமாவே அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த ஃபிஷ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் கிட்ட கிட்ட வந்துட்டா எங்களுக்கு வந்து அது பார்க்கறதுக்கே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். நம்ம வந்து என்னதான் பெரியவங்களாக இருந்தாலுமே நம்மளும் வந்து என்ஜாய் பண்ணி தான் இதையும் பார்ப்போம். ஸோ கிட்ஸ் கூட கண்டிப்பாக நம்மளுக்கும் ஜாலியாக தான் இருந்துச்சு. ஸோ அந்த டேர்ட்டில் அதெல்லாம் கூட பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி இந்த ஸ்டிங் ரே சொல்லவே வேணாம், அங்கே நிறையா இருந்துச்சு. ஸோ அது வந்து அந்த நீந்தி போகிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா வைல்டு அமேசான் அப்படின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த ரீஜனில் இருக்கிற ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து இந்த இடத்துல இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு ரீஜனையும் வந்து அங்கே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, எந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக.
Go ahead, go and eat that fish.
Although sharks are classified as fish, they don't have bones. இங்க பாரு. Although sharks are classified as fish, they don't have bones. Their skeletons are made of rubbery cartilage, just like your nose and ears.
ஓ, அப்படின்னா
Bone இருக்காது அதுல.
ஈஸியா பெண்ட் பண்ணலாம்.
ஏய், அங்க பாரு, பெரிய டர்ட்டில் பாருங்க. உள்ள பாருடா, செம பெருசு.
டர்ட்டில் இல்ல, அது ஷார்க்கோட சைஸ்ல.
ஆமா, அப்பா, செம பெருசுடா அது. டார்டாய்ஸ்.
இல்ல, டாய்லெட்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருந்தாங்க. ஏன்னா இந்த இடம் வந்து ஷார்க்கு மட்டும் இருக்கிற இடம். ஷார்க்கும் அப்புறம் வந்து ஒரு சில ஃபிஷ் மட்டும்தான் இருந்துச்சு. நிறைய ஷார்க் இருந்துச்சு. அதுலேயுமே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஷார்க்லேயே வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த ஸ்டிங்ரே அண்டு ஷார்க் ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ அதோட வெரைட்டிஸ் எல்லாமே வந்து கீழே ஃபோட்டோவோட மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே. ஸோ நம்ம ஒவ்வொன்றா வந்து அங்கே நின்றுட்டு வாட்ச் பண்ணலாம், அங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி பெரிய பெரிய டேர்ட்டிலுமே இருந்துச்சு. குட்டி டேர்ட்டில் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பெரிய பெரிய டேர்ட்டில்ஸுமே இருந்தது. ரொம்பவே வந்து கிட்ட நின்று நாங்கள் பார்த்தோம். எல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. கடலில் இருக்க கோரல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சும்மா ரெப்ளிகேட் மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அதோட டெக்ஸ்சர் எல்லாமே வந்து நம்ம டச் பண்ணிவிட்டு பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அங்கே பார்த்திங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லான ஃபிஷ்ஷஸ் எல்லாமே இருந்துச்சுங்க. நிறைய குட்டி குட்டி ஃபிஷ்ஷஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த மீன் பாருங்களேன், இது தரையோட தரையாக தான் நான் நீந்தி போய்கிட்டே இருக்குது, அப்படியே படுத்துகிட்டே இருக்குது. இது ரொம்பலாம் வந்து ஹையாக வந்து ஸ்விம் பண்ணவே இல்லை. ஸோ இந்த மாதிரியும் வந்து இங்கே ஃபிஷ்ஷஸ் இருந்துச்சு. ஸோ குரூப்பாக இந்த மாதிரி குட்டி குட்டி ஃபிஷ்ஷஸும் பார்த்தோம். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு எவ்வளோ பார்த்தாலுமே வந்து சலிக்காது, அந்த அளவுக்கு வந்து நிறையா வெரைட்டி வெரைட்டியாக இருந்துச்சு.
Sea horse fish.
சீஹார்ஸ் ஃபிஷ் மாதிரி இருக்கு.
ஆமா, இது இல்ல, sea horse fish. Sea horse fish.
ஆமா, அது மவுத் அப்படி இருக்கு.
So sea lifeல இன்னும் நிறைய இருக்குது எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. அடுத்த vlogல நம்ம அது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் டே 1ல் வேறு என்னென்ன அட்ராக்ஷன்ஸ் வந்து mall of Americaல சுற்றி பார்த்தோம் அப்படின்றதையும் உங்களுக்கு டீட்டெயில்டாக நான் சொல்ல போகிறேன். ஸோ இதோட இந்த vlog முடியுது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை எல்லாரையுமே மீட் பண்ணுறேன். Until then, bye, take care, thank you.